இன்றைய தினம் சிறகடிக்கும் ஆசை சீரியலில் வந்து என்ன நடந்துச்சு அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். மீனா வந்து சிக்கன் குழம்பு வச்சு அசத்துக்கிறார். ஸ்ருதி வந்து வீட்டுக்கு வர அந்த நேரம் பார்த்து விஜயாவும் எழுந்து வருகிறார். சிக்கன் குழம்பு வாசத்தை பார்த்து எழுந்து வந்த நீ ஏதாவது வாங்கிட்டு வந்தியான்னு ஸ்ருதி என்று கேட்க, இல்லை கிச்சனில் இருந்து தான் வருது, மீனா தான் சமைச்சிருக்காங்கன்னு ரெண்டு பேரும் வந்து போய் பார்க்கிறார்கள். ஸ்ருதி மீனாவின் சிக்கன் குழம்பு ருசியை பார்க்க புகழ்ந்து தள்ளுகிறார். விஜயா வந்து குறை சொல்ல விஜயா வந்து ஆப் செய்கிறார் ஸ்ருதி. பின் வந்து ஒருவருக்கொருவர் வந்து சிக்கன் குழம்பு பற்றி பாராட்டி பேச விஜயா வந்து கடுப்பாகிறாராம். எல்லாருக்குமே வந்து அள்ளி வைத்து சாப்பிடுங்கள் சாப்பிடுங்க என்று சொல்ல விஜயா சொல்ல எல்லாம் காலியாகி விடுகிறது. மீனாவிற்கு எதுவுமே இல்லாததால் வந்து ஸ்ருதி வந்து ஆர்டர் செய்ய வாண்டு கேட்கிறார். வேண்டாம் சட்னி இருக்கு நான் சாப்பிட்றேன் என்று மீனா சொல்லிவிடுகிறார். அல்வாவுடன் வீட்டுக்கு வந்த முத்து மீனாவிடம் வந்து அக்கா தம்பி பாசத்தை பிரிக்கிறது நான் யாரு எல்லாம் இப்போத்தான் புரிஞ்சுது, எனக்கு சத்யாவை பிடிக்காது எல்லாம் கிடையாது, அவனோட சேர்க்கை சரியில்லை, அதுதான் எனக்கு கோபம் வருதுன்னு பேச இதையெல்லாம் விஜயா கேட்டுக்கொண்டிருக்கிறார். பிறகு பசிக்குது சாப்பிடலாம் என்று கிச்சனுக்கு வர அந்த நேரம் பார்த்து ரவி வருகிறார். இன்னைக்கு சிக்கன் குழம்பு அண்ணி சூப்பராக வச்சுருந்தாங்க, சரிடா எல்லாமே வந்து காலி ஆயிடுச்சு என்று சொல்ல, என்னடா சொல்கிறீங்க, ஒரு பொட்டு கூட வைக்காம இப்படி காலி பண்ணியிருக்கீங்க அப்படின்னு சொல்லி கொண்டிருக்க மீனா இருங்க வாரன் என்று உள்ளே செல்கிறார். பிறகு முத்துக்கு வந்து சிக்கன் குழம்பு எடுத்து கொண்டு வந்து கொடுக்க, இது எப்படி வந்தது, நான் அப்போவே தனியாக எடுத்து வச்சிட்டேன் என்று சொல்கிறார். முத்து சந்தோஷமாக சிக்கன் குழம்பை வந்து சாப்பிட மீனாவிடம் வந்து அல்வாவை எடுத்து கொடுத்து சாப்பிட சொல்கிறார். இதெல்லாம் பார்த்து கடுப்பாகி கொண்டிருக்கும் விஜயாவிடம் சென்று அல்வா கேட்டீங்களே எடுத்துக்கோங்கன்னு சொல்ல அவர் வந்து உள்ளே சென்று விடுகிறார். மனோஜ் நடந்து வரும்போது கட்டிலில் கால் தடுக்கி விழ காலில் வந்து அடிபடுகிறது. மீனாவை கூப்பிடும் விஜயா அவரின் என்ன என்று கேட்கிறார். அதற்கு முத்து என்ன பதில் சொல்ல போகிறார் என்று அடுத்த எபிசோட் மூலம் நாம் பார்த்து தெரிஞ்சு கொள்ளலாம்.